அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளோட டெய்லி சாப்பாட்டில் காய்கறிகள் நிறைய இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். நம்ம பாடிக்கு தேவையான பல சத்துக்களை கொடுக்கக்கூடிய காய் வகைகள் ஏராளம் உள்ளன. டெய்லியும் ஒவ்வொரு வகையான காய்கறிகளை நம்ம சாப்பிட்றதுனால நன்மைகள் அதிகம். அந்த வகையில் வெண்டைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முடி கொட்டுதா? அதுக்கு வெண்டைக்காயை தண்ணியில் ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து குளித்தீங்கன்னா முடி கொட்டுதல் நின்றுவிடும். அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காயை கொதிக்க வச்ச தண்ணியில் எலுமிச்சை சாறு சேர்த்து தலைமுடியை அலசுனிங்கன்னா தலைமுடி பளபளப்பாக இருக்கும். வெண்டைக்காய் புற்றுநோய்க்கு காரணமான செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கவும் உதவுகிறது. வெண்டைக்காய் சாப்பிட்டால் பார்வை திறன் மேம்படும். இந்தியா, இலங்கை உட்பட உலகில் பல பகுதிகளிலும் வெண்டைக்காய் சமையலில் பயன்படுத்தப்படுகின்றன. வெண்டைக்காய் மதிய நேரத்தில் அதிக அளவில் சேர்த்து கொண்டால் வாயில் ஏற்படும் துர்நாற்றம் போய்விடும். வெண்டைக்காயில் உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியா நிறைய இருக்குது. வெண்டைக்காயை இங்கிலீஷில் லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்டால் அதன் காம்பை போலவே நமது புத்தி கூர்மையும் நீளும்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஃபோலிக் அமிலம் வெண்டைக்காயில் நிறையவே உள்ளது. வெண்டைக்காயில் சிறந்த மாவுச்சத்து பொருட்கள் உள்ளன. இதில் உள்ள ஃபெக்டின் என்ற நார்ப்பொருள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும், இதய துடிப்பை சீராக்கும் மெக்னீசியம் என்ற வேதிப்பொருள் இதில் உள்ளது. வெண்டைக்காயை சாப்பிடுவதன் மூலம் நமது உடலுக்கு அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் கலோரி கிடைக்கிறது. இதனாலேயே வெண்டைக்காய் மகத்துவம் நிறைந்த காயாக திகழ்கிறது. வெண்டைக்காயை கட் பண்ணும்போது பிசு பிசுவென்று ஒரு திரவம் வெளியேறும். அது சிலர் அறியாமல் தண்ணீரில் கழுவி சமைப்பதுண்டு. இந்த பிசு பிசு திரவத்தோடு சேர்த்து சமைத்தால்தான் மூளைக்கு புத்துணர்ச்சியும் இதயத்திற்கு இதத்தையும் தருகிறது. இதன் காய், இலை, விதை, வேர் ஆகியவற்றிற்கும் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு. இதில் உள்ள நார்ப்பொருள் மலச்சிக்கலை தீர்ப்பதோடு குடல் புண்ணையும் ஆற்றும். பிஞ்சுக்களை நறுக்கி போட்டு மோர் குழம்பு செய்து சாப்பிட்டால் காய்ச்சல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். வயது ஆக ஆக ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கை தான். மூல செல்களின் வளர்ச்சியை தூண்டவும் அதன் செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும் வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை வெண்டைக்காய் சமைத்து சாப்பிட்டு வருவதால் ஞாபக சக்தியை அதிகம் பெற முடியும்.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வப்போது வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் அவர்களின் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவு குறையும். எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது வெண்டைக்காய் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் ஆகிய இருவருக்குமே உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக தான் இருக்கும். அதனால் வெண்டைக்காயில் உள்ள உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருப்பதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. குழந்தைகள், முதியவர்கள் சரியான விகிதத்தில் சாப்பிடுவதே அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படும் குடற்புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களின் சமச்சீரற்ற நிலை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இப்படிப்பட்டவர்களுக்கு அவ்வப்போது வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடலில் ஓடும் இரத்தத்தில் இருக்கும் அனைத்து வகையான நச்சுக்களும் சிறுநீர் வழியாக நமது உடலில் இருந்து வெளியேறுகிறது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பல காரணங்களால் உடலுக்கு தேவையான சத்துக்களும் சிறுநீர் வழியாக வெளியேறி விடுகிறது. இதுக்கு வந்து வெண்டைக்காயை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. உடலின் தேவைக்கு ஏற்ப கொலஸ்ட்ரால் எனும் கொழுப்பின் அளவு உடலில் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். எனவே உடலில் கொலஸ்ட்ரால் சரியான அளவு இருக்க வேண்டும் என்றால் வெண்டைக்காயை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.